Welcome to my channel. உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய காணொளியில் யுஜிசி நெட் பாட திட்டத்தில் அலகு மூன்றில் இடம்பெற்ற சித்தர் இலக்கியம் அப்படின்ற பொருண்மையில் வலம் வரக்கூடிய ஒவ்வொரு சித்தர்களையும் நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் வந்து யாருன்னு பார்த்தோம்னா அகப்பேய் சித்தர். இவருடைய தகவலை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம யுஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகப்பேய் சித்தர், அகம் கூட்டல் பேய் கூட்டல் சித்தர் அப்படின்னு இந்த இவருடைய பெயரை வந்து பிரிக்கலாம். இதை இந்த பெயர் தான் வந்து பின்னாடி கால மாற்றத்தால் அகப்பை சித்தர் அப்படின்னு மருவிருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாயனார் அப்படின்னு சொல்லக்கூடிய மரபுல வந்தவராக பார்க்கப்படுது. துணி வணிகம் செய்து பிழைத்து வந்ததா போகமுனிவர் வந்து பதிவு செய்கிறாரு. வேட்டி, புடவை முதலான துணிமணிகளை வீடு வீடா சென்று விற்கும்போது எத்தனையோ வகையான மனிதர்களை இவர் வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. அதனால அவங்களுடைய ஆசாபாசங்கள், இன்ப துன்பங்கள் இதெல்லாமே அவருடைய மனதை வந்து தொடுது. மனிதன் வந்து துன்பம் இல்லாமல் வாழ முடியாதா அப்படின்னு யோசிக்கிறாரு. அவ்வாறு பாதிக்கப்படுகிறவர்கள் ஏதாவது விமோச்சனம் காண வேண்டும் அப்படின்னு இவரே நினைக்கிறாரு. அதனால தன்னுடைய மனதை வந்து அடைக்கடவும் செய்கிறாரு. அப்போது வந்து தன்னுடைய மனதுகிட்ட அவர் பேசுறாரு. ஏ என் அகமே, ஆசையால் ஆடுகிறாய், ஆணவத்தால் ஆடுகிறாய், பாசத்தால் ஆடுகிறாய், வேஷத்தால் ஆடுகிறாய், இப்படி பேயாட்டம் ஆடுகிறாயே அப்படின்னு தன்னுடைய மனதை வந்து அடங்கி இருக்க மாட்டாயா அப்படின்னு இவரே தன்னுடைய மனசுக்குள்ள குமுறிக்கிறாரு. நஞ்சுண்ண வேண்டாமே அகப்பேய், நாயகன்தாள் பெறவே நெஞ்சம் அலையாதே அகப்பேய், நீ ஒன்றும் சொல்லாதே அப்படின்னு பாடி மனதை வந்து பார்த்தீங்கன்னா பேய் போன்று அலைவதை தடுத்து நிலைநிறுத்தி விடு அப்படின்னு தனக்கே அவர் வந்து அறிவுரை பேசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தத்துவ ஞானத்தை வந்து ஒற்றுமை உருவத்துல தந்தவர் யாருன்னா அகப்பேய் சித்தர் தான். அந்த ஒற்றுமை அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு இலக்கிய உத்தி, ஒரு கதையோ ஒரு கவிதையோ இல்லை அப்படின்னா ஒரு படமோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமா இதை வந்து ஒரு மூலமா வச்சு ஒரு கதையை, கவிதை, படத்தை வந்து மூலமா வச்சு மறைமுகமா கருத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உத்திக்கு தான் அந்த ஒற்றுமை உத்தி அப்படின்ற அஹ் சொல்லாடல். ஒற்றுமை அந்த தன்னுடைய தத்துவ ஞானத்தை வந்து ஒற்றுமை உருவத்துல தந்தவர் யாருன்னா அகப்பேய் சித்தர். ஒவ்வொரு செயலினுடைய இறுதியிலும் அகப்பேய் அப்படின்ற விழி வருவதனால இவருடைய பெயர் இந்த பெயர் பெற்றது அப்படின்னு நம்மளால கருத முடியும். தன்னுடைய மனதை வந்து பேயாக அலைதல் பற்றி பேயென உருவகப்படுத்தி அலையாத நிற்குமாறு அறிவுறுத்தி பாடுனதுனாலும் இப்பெயர் பெற்றார் அப்படின்னு சொல்லலாம். தான் என்னும் அகங்காரம் நீக்கிவிட்டால் பேய் ஓடிவிடும், மனம் அமைதி அடையும் அப்படின்னு பாடினவர் இவர் தான். இந்த மகான் நெசவு தொழில் செய்து வாழ்ந்து வந்தார். தொழிலில் நல்ல வருமானம் கிடைத்தது. இருந்தாலும் சித்தர் பெருமானின் மனம் பொருளாசையை விடுத்து அருளாசையை தேடி அலைந்தது. மக்களை மாயையிலிருந்து மீட்பதற்காக முதலில் தனக்கு ஒரு குருவை தேடி காடுகளெல்லாம் திரிஞ்சு அலையிறாரு. அப்பொழுது ஜோதி மரம் ஒன்று இவருடைய கண்ணுக்கு தெரியுது. உடனே அந்த மர பொந்துக்குள் புகுந்து புகுந்து கொண்டு வியாசர் பெருமான தன்னுடைய மனக்கோயில்ல குருவா தியானித்து தவம் இருக்க தொடங்குறாரு. இவருடைய கடும் தவத்தை மெச்சிய வியாசர் நேர்ல தோன்றாரு. மிக பெரும் தவப்பேற்றை அகப்பேய் சித்தருக்கு கொடுத்து அரிய பல மந்திர உபதேசங்களையும் செய்கிறாரு. அகப்பேய் சித்தரை வாழ்த்தி விட்டு வியாசர் மறையிறாரு. மனிதர்கள் ஒருவரை ஒருவர் ஏமாற்றி வாழும் தீய செயல்களையும் தீய எண்ணங்களையும் நீக்குவதற்காக இவர் வந்து தொண்ணூறு பாடல்கள் கொண்ட ஒரு நூலை இயற்றிருக்கிறாரு. இவருடைய பெயரால சித்தர் ஞான கோவையில நூறு பாடல்கள் பாடப்பட்டிருக்கு. தன்னுடைய இறுதி அடக்கம் பெற்ற இடம் ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவையாறுல அடக்கமாயிருக்காரு. இந்த தகவலோட அகப்பேய் சித்தர் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். இந்த காணொளி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி.